ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒருங்கிணைப்பு குழு தலைவர்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
தமிழ்நாட்டிற்கு ஹெச் ராஜாவை கன்வீனராக அப்பாயின்ட் பண்ணி தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியை வழிநடத்துவதற்காக நியமித்திருக்கிறார்.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல. நான்
உனக்கே ஓடல.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
யார் கண்டென்ட் கொடுப்பேன், மீடியாக்கு என்ன பேசுறது என்னன்னு தெரியலையேன்னு. அப்பதான் அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். எனக்கு இப்ப கோஆர்டினேட்டர் பதவி, கோஆர்டினேட்டர் அது என்ன ஒன்று கொடுத்துருக்காங்க.
தென்னையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
காமெடி.
இனி நான் தான். ஸோ இனிமே நிறைய கண்டென்ட் இருக்கும்.
தேவை ஏற்பட்டால் போராட்டம் நடத்துவது ஆகிய பணிகளில் நாம ஈடுபடுவோம்.
அப்ப நீ வேற வேலையை பாக்குறது இல்ல?
இல்ல சார்.
ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு ஹெச் ராஜா இருக்கிறார். அவருடன் பேசுவதற்கு நிறைய. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்டா மாப்பிள்ளைடா.
வணக்கமே வம்பா இருக்கு.
பிஜேபி தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு இப்ப மாநில தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரா?
அந்த மாநில தலைவர் இருக்காருங்க. அந்த மாநில தலைவர் இருக்காருங்க.
யாரோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
2026ல பாமக உங்க கூட்டணியில இருக்கும் நம்புறீங்களா?
சொல்ல சொல்ல மாறி மாறி உட்கார்ற, மாறி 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 உட்கார்றது.
இன்னைக்கு தேதிக்கு யாரோடும் கூட்டணி இல்லை. இருக்கிற கூட்டணி நம்மோடு இணைந்து போட்டியிட்டவர்களோடு இருக்கு.
அவனை மட்டும் நம்பிடாத, போட்ட கேஸ் ஆயிடுவ.
2024ல பிஜேபி அலையன்ஸை ஏடிஎம்கே விரும்பிச்சா?
எனக்கு அந்த இன்டர்னல் டீடைல்ஸ் யார் யாரை பத்தி பேசினாங்கிறது தெரியாது.
தெரியாது.
தெரியாதா? சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அவனை பத்தி நான் எதுக்கு உங்களை சொல்லணும்?
அது பற்றி நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
ஆனாங்கிற வார்த்தை கூட வாயில வராது. என்ன
ஆனா கூட சொல்ல மாட்டேன்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து தனிப்பட்ட முறையில திரு அண்ணாமலை பேசிட்டார், இது தவிர்த்திருக்கப்படணும் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்து எல்லாம். அது
இல்ல, நான் அதெல்லாம் பேசினாலுமே இது நான் அது முறையா இருக்காதுன்னே நினைக்கிறேன்.
2026ல பிஜேபி ஆட்சிக்கு வரணும், பிஜேபி கூட்டணி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு திரு அண்ணாமலை சொல்றாரு. அதை பத்தி ஏதாவது கமெண்ட் இருக்கா? அதை பத்தி கமெண்ட் சொல்றது இல்லையா?
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
அப்ப 2026 அசம்பிளில வந்து திமுக பாஜக கூட்டணியை நம்ம வந்து புறந்தள்ளிட முடியாது. அப்படி ஒரு பாசிபிலிட்டி புறந்தள்ளிட
இல்ல, நான் அதை பத்தி பேசவே மாட்டேன்.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் எங்க வந்தீரு? மரியாதை பேசிவிட்ட.
ஓகே, காங்கிரஸோட கூட்டணி வைப்பீங்கல்ல?
இவன் பைத்தியமா இல்ல தெளிவா இருக்கிறானே கண்டுபிடிக்க முடியலையே.
இல்ல, அனாவசியமா எல்லாத்தையும் போட்டு நீங்க குழம்பி போயிருக்கீங்கிறது என்னோட நிலை.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? தண்டாளைகளா?
26ல இன்னொரு புதிய கட்சி தேர்தலை சந்திக்க போது திரு விஜய் அவர்கள் உள்ள வரப்போறாரு.
இத பற்றி நாம பேசணும்னு சொன்னா கொஞ்சம் அது விஸ்தாரமா கூட பார்க்க முடியும்.
இதுக்கு மட்டும் கத்துதாது எங்க அது?
ஆனால் திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற கொடியை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே கூட சில இஷ்யூஸ்ல அவர் பொசிஷன் எடுத்திருக்கார். உதாரணமா நீட்டுல சர்ச்சை ஓடி
உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பாமக நீட்ல வேற நிலைப்பாடு தான் எடுத்திருக்கு.
படிக்காட்டியும் நீ மேலதான்டா
இருக்கு. ஆனா எங்களோட இணங்கி வேலை பார்க்கறதுல அவருக்கு ஆட்சேபனை இல்லை.
எதுக்கு மாமா இவனுக்கு இந்த வேலை?
பொதுப்பட்டியலில் இருக்கணுமா கல்வி, மாநில பட்டியலுக்கு வரணுமா, பொசிஷன் எடுத்திருக்காரு.
ஆமா ஆமா, அது எல்லாமே உங்க கூட்டணி இருக்கிறவங்களும் எடுத்ததுதான்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான்.
அதனாலதான் நான் என்ன சொல்ல வரேன், இது அவர் ரெடியாங்கிற அவரோட மைண்ட முத சொல்லட்டும்.
உங்க கூட கூட்டணிக்கு வருதா?
ஆமா. இல்ல
ஆமா இல்ல ஆமா.
ஆமாவா இல்லையா?
இல்ல தண்ணி கிண்ணி போட்டிருக்கியா? ஏன் இப்படி பேச்ச மாத்தி மாத்தி பேசுற?
அவர் எதுக்கு வர்றாரு?
நான் ஏன் இன்வைட் பண்றேன்? நீங்க கேட்டீங்க இப்போ. அதனால இப்ப என்ன,
அவர் ஆட்சியை பிடிக்கிறேன்றாரு, உங்க கூட எதுக்கு வர்றாரு அவரு? உங்க கூட விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரிமோட் சான்ஸா இருக்கா? இல்லாட்டி அதெல்லாம் ரூல்
இல்ல, நான் அதை இப்ப சொல்ல முடியாது, அவர் தான் சொல்லணும்.
அவன் வருவாங்க.
சோ நான் வந்து விஜய் கூட கூட்டணியா எது வேண்டாலும் நடக்கலாம்,
இருக்கலாம், அந்த மாதிரி கேப்ஷன் ஏதாவது கொடுக்கணும்னு
போட்டுக்கிடுவா.
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
I object to that word. அது என்ன union? I am a lawyer என்பதை தெரிவித்து நான் என்னுடைய இதை முடிவு செய்கிறேன்.
இல்ல இல்ல யாரும் ஓட மாட்டாங்க. ஓடி.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ஃப்ரெஷ் பீஸ், டோட்டலா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. என்ஜாய் பண்றோம், வாங்காச்சி வாங்காச்சி, என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம், என்ஜாய் பண்றோம்.
தேசிய குற்ற ஆவண காப்பகம் என்ன சொல்றாங்கன்னா, குஜராத்ல 40,000 பெண்கள் காணாம போயிட்டாங்க. கடந்த 5 வருஷம்
என்ன தம்பி என்னாச்சு?
ஒரு நாள்
இங்க பாருங்க, don't try to divert issue.
Bus ஸ்டாண்ட்ல பஞ்சு முட்டாய் வித்து தெரிஞ்ச நாய் இங்கிலீஷ் பேசுற, இங்கிலீஷ்
வெக்கமே இல்லாம வேற எதையோ பேசிட்டு இருக்கீங்க. இல்ல, நான் எந்த அரசியலும் பேசல, நான் எந்த அரசியலும் பேசல. நீங்க ஐஎஸ்ஐ ஏஜென்டா?
சரி, you are anti Indian.
நீங்க ஐஎஸ்ஐ ஏஜென்டா?
ஐயோ ஐயோ,
இதான் நான் சொல்றத சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
அது அப்படி போயிட்டா இப்படியே நான் விக்ரமாதித்த வேதாளம் மாதிரி முதுகுல தெனிக்க ஏறி கட்டி புடிச்சின்னு கேள்வி எல்லாம் கேட்பேன். அதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
அவர் பேசக்கூடாது. ஏன்னா எப்பவுமே உங்களுக்கு என்னன்னா, please wait, please wait.
No சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ?
நீங்க கேள்வியவே
ஐயோ முடிஞ்சா எங்களுக்கு
ஏதோ யுத்தம் பண்ற மாதிரியா நீங்க போட்டிருக்கிற சட்டையும் உங்களை அதுல ஒரு
நல்லா இருக்க.
Are you communist?
சட்டை போட்டு வந்தா கம்யூனிஸ்டா? சட்டை போட்டு வந்தா கம்யூனிஸ்டா?
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
இல்ல அது இல்ல, பின்ன நீங்க ஏன் எங்கிட்ட வந்து இப்ப குஜராத் பேசணும்? Please please please.
சத்தராணி சங்கு தாண்டி இவனுக்கு.
40,000 பெண்கள் காணாம போயிருக்காங்க. தேசிய குற்ற ஆவண காப்பகமே சொல்லி இருக்குது. இதுக்கு வந்து ஒன்றிய அரசு தானே சார் பொறுப்பேற்றுக்கணும்.
இந்த ஒன்றியம்னு நீங்க பேசும்போதே பிரிவினைவாதின்னு எனக்கு தெரியுது. I object to that word. அது என்ன union? I am a lawyer. I am a lawyer.
மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் சார் இந்திய
இல்லேனே நான் இல்லேனே.
எங்களுக்கு அதை பத்தி
கடந்த 10 ஆண்டுகள்ல
கொடுத்திருக்காரு. நீங்க வந்து இப்போ ஆளுநர் அவர்கள் வாய் வழியா சொன்னதை வந்து ஒரு அறிக்கையா கொடுத்து ஆட்சியை கலைக்கலாம் சொல்லியிருந்தீங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல. அதுக்கு துரைமுருகன் அவர்கள் சொன்னா அவர் ஒரு பருப்புல இங்க வேகாதுன்னு சொல்லியிருக்கிறாரு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
துரைமுருகனை போல கேவலமான ஒரு புழுவை விட மோசமான ஒரு நபர் யாரும் கிடையாது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இல்ல சார், அவர் இன்னைக்கு யூஸ் பண்ணிருக்கிற வார்த்தை கவர்னருக்கு எதிரா இல்ல, நீங்க புரியுறது எனக்கு அறிவாலயத்துல இருந்து வர்றீங்கன்னு, அது வேற.
சொல்லிட்டே இருக்கேன், பேசிட்டே இருக்கேன். ஏய், கூட்டிட்டு போயா, கூட்டிட்டு போடா.
நீங்க உங்க
நீங்க எங்க சார் வரீங்க? நீங்க எங்க சார் வரீங்க?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
நானா பாரத தேசத்துல இருந்து. அதனால
என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் கேட்கணும் உனக்கு தோணுமா? டேய்,
நாக்பூர்ல இருந்து வர்றது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்ல. தெரிவித்து நான் என்னுடைய இதை முடிவு செய்கிறேன்.
என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாட்டி
பாட்டி வச்சு பாக்கெட்டுக்கு சொல்றியா?
ஓடி போயிட்டாங்க சார்.
இல்ல இல்ல இல்ல, யாரும் ஓட மாட்டாங்க. ஓடி போட்டாங்க. ஓடி இல்ல
நடந்து போனாங்க, நடந்து போனாங்க.
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா?
சோத்த திங்கிறேன்.
நீங்க ஒரு நடனை இது
ஆமா.
பிராமணுக்கு எதிராக உள்ள இது அப்படின்னு சொல்லி தடை பண்ணாங்க.
ஆமா.
இஸ்லாமுக்கு எதிராக உள்ளதை இதை தடை பண்ணாம ஏன் நீங்க பாக்குறீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா. எது இஸ்லாமிய யார்?
இஸ்லாமுக்கு எதிரெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரா பொத்திட்டு போடா.